Hi hello friends, welcome to the Gvp Birds Aviary. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபார்மில் இருக்க கிளிமூக்கு சிக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பந்தழையும் மஞ்சளும் அரைச்சி பூச போகிறோம். இது எதுக்காக பூசுகிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு வாங்க. நம்ம காலையிலே பார்த்தீங்கன்னா வேப்பந்தழையை உடச்சி வச்சுங்க. வேப்பந்தழையை உடச்சி அதில் கொழுந்து இலைங்களை எடுத்து நம்ம அம்மியில் வச்சு அரைக்க ரெடி பண்ணி வச்சுங்க. அதோட கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து அரைச்சாச்சு. இதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதம், கெட்டியான பதம் வந்துருங்க. அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தான் நம்ம மஞ்சளும் வேப்பந்தழையும் அரைச்சதை பூச போகிறோம். இது எதுக்காக பூசுகிறோம் அப்படின்னா, கோழிங்களை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அதில் சில இதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி கொட்டியிருக்கு, எல்லாமே சண்டை போட்டு கொத்திக்குதுங்க. அந்த காரணத்தினால முடியெல்லாம் கொட்டிக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அம்மை நோய் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் கோழி அப்படின்னாவே ரொம்ப ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ரொம்ப கொஞ்சம் குளிர்ச்சி படுத்துறதுக்காக நம்ம வந்து வேப்பந்தழையை சேர்த்திக்கிட்டாங்க. வேப்பந்தழையை சேர்த்தி நம்ம அரைச்சி நம்ம அதுக்கு பூச போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் ஹீட் இல்லாமல் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த வெயில் காலத்தில் கிளைமேட் மாறுங்க. கிளைமேட் மாறுறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களும் வந்து கண்டிப்பாக கோழிங்களுக்கு வர ஸ்டார்ட் ஆகிரும். அதை நம்ம முன்னெச்சரிக்கையாக தடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்பந்தழையும் மஞ்சளும் அரைச்சி நம்ம பூசி நம்ம முன்னோர்கள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம இப்போ வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நமக்கு சொல்லியிருந்தாங்க எங்கள் பாட்டி. அதில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாமளும் வேப்பந்தழையும் மஞ்சளும் அரைச்சி பூசலாம்னு சொல்லி எல்லாத்துக்கும் பூசிகிட்டு இருக்காங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மேலும் அப்டேட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.